A statesman being an economist சொன்னா அது பாபா சாஹேப் அம்பேத்கரை தவிர வேற யாரும் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது அவர்கிட்டே போய் ஐயா கல்வியை அடிப்படை உரிமை ஆக்க முடியாது, நாட்டுக்கு பொருளாதாரம் இல்லை. உலகத்தில் எந்த நாட்டிலும் இந்த கேவலம் நடந்ததே கிடையாது, எந்த நாட்டிலும் நடக்கல. ஒரு நாடு மக்களாட்சியாக மலர்ந்ததுன்னு சொன்னா அது அந்நிய ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து விடுதலை பெற்றிருந்தாலும் சரி, அல்லது உள்நாட்டிலே இருந்த கொடுங்கோன்மையான அரசை எதிர்த்து விடுதலை பெற்றிருந்தாலும் சரி, ஒரு நாட்டு குடியரசான ஆனதனால் அந்த குடியரசானதனுடைய வெளிப்பாடு என்னன்னு கேட்டா அரசின் பொறுப்பிலும் செலவிலும் கல்வி தருவது. எந்த நாட்டின் வரலாற்றை வேணாலும் எடுத்து பாருங்க. அதனால் பிரான்ஸ்ல குடியரசு ஆனவுடன் கல்வி எப்படி பரவலாக்கப்பட்டது என்பதை பாவேந்தர் பாரதிதாசனார் மிக அழகாக சொன்னார். வறியோர்க்கெல்லாம் கல்வியின் வாடை வரவிடவில்லை மத குருக்களின் மேடை, நறுக்க தொலைந்தது நாட்பட்ட பீடை, நாடெல்லாம் பாய்ந்தது கல்வி நீரோடைன்னு சொன்னார். அது ஒரு குடியரசானதனுடைய வெளிப்பாடு கல்வி எல்லோருக்கும் என்பதுதான். ஆனால் இந்தியா விடுதலை பெறுகிறது. இந்தியா மக்களிடம் இறையாண்மை என்கின்ற அடிப்படையில் சமய சார்பற்ற சமதர்ம ஜனநாயக குடியரசாக மலர்கிறது அப்படின்னு அரசமைப்பு சட்டம் சொல்லுது. ஆனால் ஜனநாயக குடியரசான இந்தியாவில கல்வியை அடிப்படை உரிமையாக தர முடியாது. காரணம் என்னன்னா அரசுக்கு பொருளாதாரம் இல்ல அப்படின்னு சொன்னதுக்கு பின்னாடி ஜாதிய வன்மம் இல்லாமல் வேறு என்னன்னு நினைக்கிறீங்க? பொருளாதாரமா பிரச்சனை? வர்ணம் தானே பிரச்சனை. வர்ணத்தின் வெளிப்பாடாக இருக்கிற இன்றைய ஜாதி தானே பிரச்சனை. எல்லோரும் படித்து விடலாமா? எல்லோரும் எல்லாம் படிக்க முடியுமா என்கின்ற அந்த தத்துவம் தானே பிரச்சனை. அந்த தத்துவம் தானே கர்ணனிடம் இருந்து நீ கற்றுக்கொண்ட வித்தையை மறந்து போவாய்னு சாபம் கொடுக்க வச்சது. அந்த தத்துவம் தானே ஏகலைவன் அவனே சுயமாக அவனுடைய ஜெனரிக் மூளை, அது அவனுடைய இயல்பான மரபு சார்ந்த அவன் வாழும் பிரதேசத்துல அவன் அந்த வித்தையை தெரியாமல் அவனால் வாழ முடியாது. அப்படிப்பட்ட ஒரு வீரனை தேடி கண்டுபிடிச்சவன் விரலை வெட்டி கொண்டு வர்றான்னா காரணம் என்ன? நீ இந்த கலையை கற்கக்கூடாது என்பதுதானே.
ஆனால் இதை பற்றிய விவாதம் நடக்கிறதா என்பதுதான். துரோணாச்சாரி பயன்படுத்தக்கூடிய அம்புக்கும் ஏகலைவன் பயன்படுத்தக்கூடிய அம்புக்கும் இருக்கிற வித்தியாசத்தை பற்றி கூட நாம பேசல. ஏகலைவன் பயன்படுத்துற அம்பு தாக்கும், மயக்கமுறை செய்யும், கொலை செய்யாது. அது உலோகத்தால் ஆக்கல. தங்களுடைய உணவுக்காக, தங்களுடைய பாதுகாப்புக்காக வனத்திலே வசிக்கிற மக்கள் பயன்படுத்தியது. ஆனால் துரோணாச்சாரி பயன்படுத்தியது அதால் அது உலோகத்தால் ஆனது. அது தாக்கினால் கொல்லும், அது கொலை கருவி. அப்ப இது ரெண்டுக்கும் வித்தியாசம். இப்ப ஏகலைவன் கொலை கருவியை பயன்படுத்தவே இல்லை. ஏகலைவன் கொலை செய்யக்கூடிய அந்த வித்தையை கற்கவே இல்லை. உன் வித்தை வேற, அவன் வித்தை வேற. நீ மக்களை அடிமையாக்குவதற்கு இன்னொரு நாட்டை கைப்பற்றுவதற்காக பழகிய வித்தை. ஆனால் ஏகலைவனோட வித்தை அது கிடையாது. எங்க பேசப்பட்டிருக்கணும்? வகுப்பறை பேசியிருக்கணும்ல, சமூக அறிவியல் பேசியிருக்கணும்ல, வரலாறு பேசியிருக்கணும்ல, பேசலையே. இது பேசியிருந்தால் அந்த வகுப்பறை ஜனநாயக வகுப்பறை. இது பேசாதனுடைய விளைவு என்ன? யார் எதை சொன்னாலும் மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு அடிமை சமூகமாக இந்தியாவை மாற்றக்கூடிய சூழ்ச்சி தான் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.